மக்களின் சேமிப்பு கணக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் 275 லட்சம் கோடி ரூபாய் வங்கித்துறையில் முதலீடு செய்து புழக்கத்தில் உள்ளது. இந்த பணத்திற்கு பாதுகாப்பு இருக்க வேண்டும். பொதுத்துறை வங்கிகளை பாதுகாக்க வேண்டும். தனியார் மயமாக்க கூடாது என நாகர்கோவிலில் நடைபெற்ற கன்னியாகுமரி மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி ஊழியர்களின் 6வது மாநாட்டில் வலியுறுத்தப்பட்டது. நாகர்கோவிலில் கன்னியாகுமரி மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி ஊழியர்களின் 6வது மாநாடு நடைபெற்றது. இதில் பல்வேறு கோரிக்கைகள் வைக்கப்பட்டன. நாடு வளர வேண்டும் என்றால் கிராமம் வளர வேண்டும், விவசாயம் வளர வேண்டும். அதற்கு வணிக வங்கிகளுக்கு இணையாக கடன் கொடுத்து கூட்டுறவு வங்கிகள் உதவ வேண்டும். கூட்டுறவு வங்கிகளை இன்னும் திறமையாக செயல்பட அரசு இன்னும் பல்வேறு கொள்கைகளை கொண்டு வர வேண்டும். தமிழகத்தில் தலைமை கூட்டுறவு, மாவட்ட கூட்டுறவு, கிராமப்புற கூட்டுறவு வங்கி உள்ளன. இதனை இரண்டாக பிரித்தால் குறைவான வட்டி வழங்கி திறமையாக இயக்க முடியும். இரண்டு அடுக்கு முறையை கூட்டுறவு வங்கிகள் நன்றாக நடத்துவதற்கு மூலதனம் தேவைப்படுகிறது. அதற்கு தேவையான அளவிற்கு அரசு நிதி ஒதுக்க வேண்டும். அனைத்து வங்கிகளிலும் கணினி மாயம் முழுமையாக கொண்டு வந்து வணிக வங்கிகளுக்கு இணையாக செயல்பட வேண்டும். ஊழியர்கள் ஓய்வு பெற்ற பின்னர் ஓய்வூதியம் கிடையாது. ஆகையால் அனைவருக்கும் ஓய்வூதியம் கொடுக்க வேண்டும். மக்களின் சேமிப்பு கணக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் 275 லட்சம் கோடி ரூபாய் வங்கித்துறையில் முதலீடு செய்து புழக்கத்தில் உள்ளது. இந்த பணத்திற்கு பாதுகாப்பு இருக்க வேண்டும். இந்த பணம் கூட்டுறவு வங்கியிலும் அரசு வங்கியிலும் மட்டுமே இருக்கிறது. 70 வங்கிகளுக்கு மேற்பட்ட தனியார் வங்கிகள் மோசடியால் மூடப்பட்டு உள்ளது. பொதுத்துறை வங்கிகளை பாதுகாக்கப்பட வேண்டும். தனியார் மயமாக்க கூடாது. அப்படி செய்தால் பெரும் முதலாளிகள் மட்டுமே இந்த வங்கியை வாங்க முடியும். ஏற்கனவே இந்தியாவின் பொருளாதாரம் பெரும் முதலாளிகளின் சார்பாக இருக்கிறது. மக்களின் சேமிப்பு அவர்களின் கைகளில் சென்றால் அவர்களின் லாபத்திற்காக மட்டுமே செயல்படுவார்கள். மக்களுக்கு கடன் வழங்குவது குறைந்துவிடும் என மாநாட்டில் வலியுறுத்தப்பட்டது.
கன்னியாகுமரி மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி ஊழியர் சங்கத்துடைய 6வது மாநாடு இன்றைக்கு நாகர்கோயில்ல நடந்து கொண்டிருக்கு. இதற்காக சென்னையிலிருந்து நாங்க வந்திருக்கிறோம். இன்றைக்கு கூட்டுறவு வங்கியில் இருக்கக்கூடிய ஆரம்பத்தில் சொல்லிட்டுமா? சரி. இன்றைக்கு கூட்டுறவு வங்கியில பல பிரச்சனைகள் இருக்கு. அதெல்லாம் இன்னைக்கு விவாதிச்சிருக்கிறோம். ஒண்ணு நாடு வளரணும் அப்படின்னா கிராமம் வளரணும், விவசாயம் வளரணும். அதற்கு வணிக வங்கிகளுக்கு இணையாக கடன் கொடுத்து மக்களுக்கு உதவுவது கூட்டுறவு வங்கின்னு பார்க்கிறோம். ஆகவே இந்த கூட்டுறவு வங்கிகளை இன்னும் திறமையாக செயல்படுவதற்கு அரசு இன்னும் கொள்கைகளை கொண்டு வரணும். குறிப்பாக தமிழகத்திலும் பார்க்கிறோம், 3 அடுக்கு முறை இருக்கு. இப்போ தலைமை கூட்டுறவு, மாவட்ட கூட்டுறவு, அப்புறம் கிராமப்புறத்துல வங்கி, அது ரெண்டாக்கணும்னு சொல்றோம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் வட்டி குறைவான வட்டியை இன்னும் திறமையாக வங்கிகள் இயங்க முடியும். ஆகவே இது ஒரு கோரிக்கை. ரெண்டு அடுக்கு முறை இன்று கூட்டுறவுத்துறையில கொண்டு வரணும். இரண்டாவது, இந்த கூட்டுறவு வங்கிகள் நல்லா நடத்துவதற்கு அவங்களுக்கு இன்றைக்கு முதல் அந்த மூலதனம் தேவைப்படுது, மறு உதவி தேவைப்படுது. அதற்கு தேவையான அளவு இன்றைக்கு அரசு நிதி உதவி கொடுத்து இந்த வங்கிகள் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய கொண்டு வரணும், முன்னேற்றத்தை கொண்டு வரணும். மூணாவது, கணின மையம் இன்னும் முழுமையாக கொண்டு வந்து வணிக வங்கிகள் இணையாக செயல்படணும். மக்களுக்கு கூட்டுறவு வங்கிகள் மீது நல்ல நம்பிக்கை இருக்கு, நல்லா சேவை செய்யறாங்க. இன்னும் திறமையா அவங்க செயல்படுவதற்கு அரசு முன்கை முயற்சி எடுக்கணும். அது மாதிரி ஊழியருடைய பிரச்சனைகள், அவங்களுக்கு ஓய்வு பெற்ற பிறகு ஓய்வூதியம் கிடையாது. அப்ப எப்படி வாழ்க்கை தொடருவாங்க? அப்ப அவங்களுக்கு பென்ஷன் எல்லாருக்கும் கொடுக்கணும். அது மாதிரியாக கோரிக்கைகளை வச்சிருக்கிறோம். இது மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக வங்கித்துறை இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் மக்களுடைய சேமிப்பு 275 லட்சம் கோடி ரூபாய் இன்றைக்கு வங்கித்துறையில அவங்களுக்கு டெபாசிட்டாக வைப்பு தொகையாக புழங்கிட்டு இருக்கு. அதுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கணும் என்பது முதல். ஆனா மக்கள் பணம், அந்த பாதுகாப்பு எங்க கிடைக்குது? அனுபவத்துல பார்க்கும்போது அது கூட்டுறவு வங்கியிலேயோ அல்லது அரசு வங்கியில தான் இருக்கு. தனியார் வங்கிகள் பார்க்கிறோம், 60-70 தனியார் வங்கிகள் கடந்த 50-60 வருஷத்துல அவங்க சரியா நடத்தப்படாம மோசடியினால மூடப்பட்டிருக்கு. அது அரசாங்க வங்கியை சேர்த்து எடுத்துக்கொண்டதுனால தப்பிச்சுட்டோம். இல்லைன்னா அந்த மக்கள் பணம் எல்லாம் போயிருக்கும். இது முன்பாக அப்படிதான் போயிருச்சு. ஆகவே பொதுத்துறை வங்கிகளை பாதுகாக்க வேண்டும், தனியார் மயம் செய்யக்கூடாது. தனியார் மயம் செஞ்சா பெரும் முதலாளிகள் தான் இந்த வங்கியை வாங்க முடியும். அப்ப மக்களுடைய சேமிப்பெல்லாம் பெரும் முதலாளிகள் கையில போயிடும். ஏற்கனவே இந்திய பொருளாதாரம் பெரும் முதலாளிகளுக்கு சார்பாக இருப்பதை பார்க்கிறோம். மக்கள் சேமிப்பு அவங்க கையில போயிருச்சுன்னு சொன்னா அவங்க லாபத்துக்காக செயல்படுவாங்க, மக்களுக்கு கடன் கொடுப்பது குறைஞ்சிரும். அப்போ இந்தியா வளரணும் வளரணும் அப்படின்னு சொன்னா சாதாரண மக்களுக்கு தேவையான கடன்களை கொடுக்கணும். அப்பதான் அவங்க வாங்கும் சக்தி அதிகரித்து உற்பத்தியாக பொருள்களை இன்றைக்கு வாங்கக்கூடிய திறமை ஏற்படும். ஆக அரசாங்கம் இன்னைக்கு உற்பத்திக்கு சலுகை கொடுக்குறாங்க, ஆனா வாங்கும் சக்தி உயரணும். அப்ப குறைந்தபட்ச ஊதியத்தை இன்னும் அதிகரிக்கணும், வேலை வாய்ப்பு அதிகரிக்கணும். வேலை இல்லாத திண்டாட்டம் இல்லைன்னு சொன்னா வருமானம் இல்லை, வருமானம் இல்லைன்னா வாங்கும் சக்தி இல்லை, அப்ப நாடு முன்னேற முடியாது. ஆக இது போன்ற கொள்கைகளை மாற்ற வேண்டும் என்று நாம இன்றைக்கு இந்த மாநாட்டுல கோரிக்கை வச்சு போராடி கொண்டே இருக்கிறோம். அது மாதிரியாக இன்றைக்கு மக்களை பிளவுபடுத்தக்கூடிய பல கொள்கைகளை பார்க்கிறோம். அதெல்லாம் இன்றைக்கு இருக்கக்கூடாது. மக்களை ஒன்றிணைக்க வேண்டும், மக்கள் முன்னேற வேண்டும், அது தகுந்த மாதிரியான கொள்கைகள் இருக்க வேண்டும் என்று நம்ம போராடி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக வருகின்ற மார்ச் மாசம் 24, 25 இந்தியாவில் இருக்கக்கூடிய 8 லட்சம் வங்கி ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போறோம். காரணம், வங்கிகள் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு நிறுவனங்கள்.